அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமானுடைய அன்பிற்குகந்த சீடனும் போகமாமுனிவருடைய குருவுமாகிய காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த உன்னதமான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிலேயும் காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்க்க இருக்கிறோம். பாரப்பா பரபிரம்ம பீடம் தன்னில் பதியான மனோன்மணியை கண்டு போற்றி, நேரப்பா சுழினையிலே மனக்கண்ணாடி நினைவறிந்து ருத்ரனை கண்டு போற்றி, ஆரப்பா அறிவார்கள் சொல்லக் கேளு, ஆதியென்ற அட்சரத்தால் சிங் ரிங் என்று தேரப்பா மனதறிவால் செவிக்கும் போது சிந்தை மனம் ஒன்றாக தெளிவாய் நில்லே. பரபிரம்ம பீடம் என்பது சுழுமுனைத்தானம். மனிதர்களுடைய உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக இந்த புருவ மத்தியத்திலே இருந்துதான் பிரிந்து இறங்குகிறது. அதுவே 72,000 நாடிகளிலே சலித்து உடலை இயக்குகிறது. இந்த சிவசக்தியாகிய வாயுதான் 5 புலன்களாகவும் விரிகிறது. இந்த சிவசக்தியாகிய வாயு சுழுமுனை மத்தியத்திலே நின்று நிலைத்து சுழல்வதை மனக்கண்ணாடியால் பார்க்க வேண்டும் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். கண்களால் பார்த்தறிய முடியாது, தொட்டறிய முடியாது. இதன் உருவத்தை எவராலும் வெளிப்படையாக காட்டவும் முடியாது. இது அவரவர் தம்மிலே உணரக்கூடிய ஆற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலை ஜீவசக்தியாகிய வாயுவை மனோன்மணித்தாய் என்று சித்தர்கள் போற்றுகிறார்கள். தாய் என்று சொல்லியதால் மகத்தான ஆற்றல். மேலும் தாய் என்று சொன்னால் ஈன்றெடுப்பவள், சிருஷ்டிப்பவள் என்று பொருளாகிறது. ஜீவசக்தியாகிய வாயுவே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற 4 நிலைகளிலே இருந்து இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறது. அது காரணமாகவே இந்த சக்தியை தாய் என்று சித்தர்கள் வர்ணிக்கிறார்கள். அந்த தாயை சுழுமுனை மத்தியத்திலே நிலைநிறுத்தி பார்த்தால் ருத்ரன் என்று அழைக்கப்பட்ட ஜீவனுடைய நிலை வெளிப்பட்டு வரும்.
நாசிக்கு வெளியே ஜீவசக்தியாகிய வாயு சென்று சலிக்கும் போது பிரம்மா என்றாகிறது. நாசியின் நடுவிலே ஜீவசக்தியாகிய வாயு நிலைக்கும் போது விஷ்ணு என்றாகிறது. புருவ மத்தியம் என்கிற சுழுமுனை மத்தியத்திலே ஜீவசக்தியாகிய வாயு நிலையாகும் போது ருத்ரன் என்றாகிறது. புருவ மத்தியத்திலே ஜீவசக்தியாகிய வாயு ஒடுங்கும் போது மகத்தான ஆற்றல் பொருந்திய ருத்ரன் என்கிற நிலை ஏற்படுகிறது. இதை எவரும் அத்தனை சுலபத்திலே அறிந்து கொண்டு விட முடியாது. இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அண்ணாக்கு பாதையிலே மனத்தை செலுத்தி வாசியை சுழுமுனை மையத்தை நோக்கி ஏற்றும் போது சிங் ரிங் என்று சொல், அதாவது மனத்திலே அதை எண்ணி நிகழ்த்து, அப்படி மனது அறிவால் செய்யும் போது மனம் ஒன்றாகி குழப்பங்கள் இல்லாமல் ஒரே நிலையாக புருவ மத்தியத்தை நோக்கி சென்றபடியாக இரு என்று குறிப்பிடுகிறார். சிங் ரிங் என்று சொல்லியதால் இது ஏதோ மந்திரம், இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று கருதிவிடக்கூடாது. சி என்கிற நெருப்பு உள்ளிலே அழுந்தி சொல்லக்கூடிய தன்மையையே இது குறிக்கிறது. சிங் ரிங் என்று சொல்லும் போது எந்த விதமான அதிர்வலைகள் ஏற்படுமோ அந்த அதிர்வலைகளை மனக்கண்ணால் காண வேண்டும் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். சித்தர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே மனக்கண்ணால் செய்யக்கூடியவையே அல்லாது புறத்திலே வாய்விட்டு சொல்லக்கூடிய மந்திரங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான மனது அறிவால் மைந்தா நீயும் திருவான புருவமைய தெளிவினாலே நெளியாமல் விபூதிதனை கையில் வாங்கி நேர்மையுடன் வெறுத்த மதாய் நிறுத்தி மைந்தா ஒளியான சுழினையிலே மனதை வைத்து உகந்து நீ சிங் ரிங் என்று உருவே செய்து வெளியான தெளிவான விபூதி தன்னை மெய்க்கனி சகல சித்தும் விளையும் பாரே. புருவ மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழகியவர் ஒரு கைப்பிடி விபூதியை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த விபூதியை கையிலே பிடித்தபடியாக வாசியை பயின்று சிங் ரிங் என்கிற மந்திரத்தை மனதிலே உருவாக ஜெபித்து அந்த மந்திரத்தை ஜெபித்து உருவாக்கப்பட்ட விபூதியை சகல சித்துக்களும் ஆடுவதற்கு பயன்படுத்த முடியும் என்று சொல்லுகிறார்.
சரியாக சொல்ல வேண்டும் என்றால் புருவ மையத்திலே தெளிவு ஏற்பட்டால் இந்த ஆற்றல் ஏற்படும் என்று குறிப்பிடுகிறார். மனது அறிவால் புருவ மையத்தை பற்றியதான தெளிவு ஏற்பட்டு அல்லது புருவ மையத்தை துல்லியமாக கண்டறிந்து புருவ மையத்திலே நிலைநிற்க பழகிவிட்டால், அப்படி பழகிய யோக சாதகன் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்பது பொருள். இந்த விபூதி என்கிற சாம்பலிலே சிங் ரிங் என்று மனதால் உருஜபித்து அந்த விபூதியை சகலவிதமான சித்துக்களும் ஆடுவதற்கு பயன்படுத்தலாம் என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக நம்முடைய மரபிலே ஆலயங்களிலும் சரி, அருள்வாக்கு சொல்பவர்களிடத்திலும் சரி, இந்த விபூதி என்பது ஒரு தனித்த இடத்தை பெற்றிருக்கிறது. எந்த விதமான அடிப்படை காரணமும் இல்லாமல் இது போன்ற ஒன்றை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். காலாங்கிநாதரும் கூட இங்கே இந்த விபூதியின் மகிமை பற்றி சொல்லுகிறார். பசுஞ்சாணம், திருநீற்று பச்சிலை போன்றவற்றை கலந்து உருவாக்கப்பட்ட விபூதி என்கிற இந்த சாம்பல் மருத்துவ குணம் கொண்டது. இந்த மருத்துவ குணம் கொண்ட சாம்பலிலே மந்திர அதிர்வலைகளை செலுத்தி அதை பயன்படுத்தும் போது பற்பல விதமான நோய்கள் தீரும் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். முறைப்படி விபூதி எவ்வாறு தயாரிப்பது என்கிற முறைப்படி இப்போது யாரும் தயாரிப்பது இல்லை. வெறும் பொருளாதார நோக்கில்தான் விபூதி தயாரிக்கப்படுகிறது. சரியான தயாரிப்பு முறையிலே விபூதி தயாரிக்கப்பட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பதை போன்ற மந்திர உச்சாடனங்களை செய்து பயன்படுத்தினால் அது 100 விழுக்காடு பலன் கொடுக்கும் என்று பல சித்தர்கள் நூல்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். அருமை சகோதர சகோதரிகள், இதற்குள் அவசரப்பட்டு விபூதியை மந்திரம் சொல்லி தயாரிப்பது என்கிற நிலைக்கு சென்றுவிட வேண்டாம். இங்கே சித்தர்கள் சொல்லியிருப்பது புருவ மத்தியத்தின் ஆற்றலை பற்றி புரியப்படுத்துவதற்காகத்தான். புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை வைத்து நீங்கள் சிவசிந்தனையோடு இருந்து பழகிவிட்டால் நீங்கள் சொன்னதெல்லாம் மந்திரமாகும், நீங்கள் செய்ததெல்லாம் பலன் கொடுக்கும் என்பதே இதன் பொருளாகிறது.
பாரப்பா சித்தினுட மகிமை கேளு, பதிவான விபூதி தன்னை தியானம் பண்ணி காரப்பா சத்குருவை மனதில் எண்ணி கருணையுள்ள விபூதி தன்னை கடாட்சித்தாக்கால் வீரப்பா கொன்றதொரு நோய்கள் தீரும், விஷமுதலாய் கச நோய்கள் விட்டு போகும், நேரப்பா நின்றதொரு தன்னை வேண்டி நிச்சயமாய் நின்ற பிணி நீரும் பாரே. இந்த விபூதியினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் காலாங்கிநாதர் இங்கே சொல்லுகிறார். இந்த விபூதி பற்பல நோய்களை தீர்க்க வல்லது என்று குறிப்பிடுகிறார். கும்பகோணம் அருகிலே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில் என்கிற கோவிலிலே ஒரு மகத்துவம் இருக்கிறது. இந்த கோயிலிலே இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணை உருண்டைகளாகச் செய்து அந்த உருண்டையோடு திருநீற்றை கலந்து திருச்சாந்து உருண்டை என்கிற பெயரிலே ஆலயத்திலே விற்பனை செய்கிறார்கள். இந்த திருச்சாந்து உருண்டை பற்பல நோய்களை தீர்க்க வல்லது என்றும் சொல்லப்படுகிறது. காரணமில்லாமல் நம்முடைய முன்னோர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்க மாட்டார்கள். அத்திருக்கோவில் குளத்திலே இருந்து எடுக்கப்பட்ட மண்ணிலே ஏதோ மருத்துவ குணம் இருக்கத்தான் வேண்டும். அதனோடு முறையாக தயாரித்து கலக்கப்பட்ட விபூதியும் சேரும் போது மருத்துவ குணம் கொண்டதாக மாறிவிடுகிறது என்று அறிந்து கொள்ள முடிகிறது. நாயன்மார்கள் 63 ஆற்றல் பொருந்தியவர்களாக வலம் வந்தவர்கள். அவர்களிலே திரு ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் போற்றுதற்குரிய மிகப்பெரிய மகான்கள். மதுரையை ஆண்டு வந்த பாண்டிய மன்னன் ஒருவனுக்கு வெப்பு நோய் ஏற்பட்டது. அப்போது பாண்டிய மன்னன் சைவ மதத்தை நீங்கி சமண மதத்தை தழுவி வாழ்ந்திருந்தான். சமணத்துறவிகள் என்னையெல்லாமோ செய்து பார்த்தும் மன்னனுடைய வெப்பு நோயை தீர்த்து வைக்க முடியவில்லை. அப்போது தீர்த்த யாத்திரை செய்தபடியாக வந்த திரு ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் மதுரைக்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த மகான்களின் பெருமை வானலாவ புகழ்ந்து மக்களால் போற்றி பேசப்பட்டது. இதை அறிந்த மன்னன் அவர்களிடத்திலே தன்னுடைய நோய்க்கான தீர்வை தேட விரும்பினான். சமணத்துறவிகள் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை.
தன்னுடைய நோய் யாரால் தீர்த்து வைக்கப்படுமோ அவர்கள் கேட்டதை கொடுப்பதாக மன்னன் அறிவித்தான். திரு ஞானசம்பந்தரும் பாண்டிய மன்னனினுடைய அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டார். போட்டி ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. மன்னனின் உடலை இரண்டு பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதிக்கு சமண துறவிகளும் மறுபகுதிக்கு சைவ துறவிகளும் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. சமண துறவிகள் மயிர்பீலிகளை கொண்டு வீசியும் ஏதேதோ மந்திரங்களை சொல்லியும் மன்னனின் ஒரு பாகத்து உடலை குணப்படுத்த முயன்றார்கள். பலன் ஏதும் கிடைக்கவில்லை. திரு ஞானசம்பந்தர் திருநீற்று பதிகம் பாடி திருநீற்றை மன்னன் உடலிலே பூசினார். ஆச்சரியப்படத்தக்க வகையிலே ஒரு பாதி மன்னனின் உடலிலே இருந்த வெப்பு நோய் அகன்று போனது. அதன் பின்னர் மன்னனின் வேண்டுதலுக்கேற்ப மீதி பாதி உடலிலும் திருநீற்றை பூசி திரு ஞானசம்பந்தர் பாண்டிய மன்னனை குணப்படுத்தினார் என்று மதுரை புராணம் சொல்கிறது. அதன் பிறகு தன் தவற்றை உணர்ந்த பாண்டிய மன்னன் சமணத்தை நீங்கி மீண்டும் தாய்மதமாகிய சைவத்தை தழுவினான் என்பதாகவும் வரலாற்று குறிப்புகள் காணப்படுகின்றன. என்ன செய்து இந்த விபூதியை பூசியிருப்பார்கள் என்கிற வினா நமக்கு வரும். விடையை காலாங்கிநாதர் சொல்லியிருக்கிறார். சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை நிலைநிறுத்தி வாசி பயின்று ஜீவனை பலப்படுத்தி கொண்டு விட்ட ஒரு யோகி எந்த மந்திரத்தை சொல்லி திருநீற்றை பூசினாலும் அல்லது திருநீறு பூசாமல் கைகளால் தடவி கொடுத்தாலும் நோய்கள் தீரும் என்பது பொருள். இது ஒன்றும் பொய்யல்ல. தற்காலத்திலே பிராண சிகிச்சை முறை என்கிற ஒரு சிகிச்சை முறை வானலாவ புகழ்ந்து போற்றி பரப்பப்பட்டு வருகிறது. ஆங்கிலத்திலே இதை பிராணிக் ஹீலிங் என்று சொல்லுவார்கள். இந்த சிகிச்சை முறையிலே நல்ல நோய் நிவாரணம் ஏற்பட்டு வருவதை அனுபவபூர்வமாக மனிதகுலம் கண்டும் வருகிறது. இவையெல்லாம் எவ்வாறு நிகழ்கின்றன? மனத்தின் திறத்தால் தான் நிகழ்கின்றன. மனப்பெருமை பெரிது. புருவ மத்தியத்திலே மனம் குவிந்து விட்டால் சொன்னதெல்லாம் மந்திரம், செய்ததெல்லாம் புண்ணியம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.